வணக்கம், இது vannitamil Guru, நான் உங்கள் மயூரன். இன்றைய காணொலியில வந்து கிளிநொச்சியில முருகண்டி என்ற இடத்துல அமைந்திருக்கிற முறிகண்டி பிள்ளையார் கோயில் தொடர்பான முழுமையான விவரம் இந்த காணொலியில அமைய இருக்கிறது. இந்த காணொலிக்குள்ள போறதுக்கு முதல்ல மறக்காம என்னுடைய யூடியூப் தளத்தை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்பதான் நான் போடுகின்ற அனைத்து காணொலிகளும் உங்களை வந்து சேரும்.
முறிகண்டி பிள்ளையார் கோயில் வந்து இலங்கையின் யாழ்ப்பாண மாவட்டத்தில் அமைந்துள்ள ஒரு கோயிலாக காணப்படுகின்றது. யாழ் மாவட்டம் கிளிநொச்சி என்ற இடத்துல முருகண்டி எனும் இடத்துல இந்த கோயில் வந்து அமைந்திருக்கிறது. இந்த கோயில் பிள்ளையார் பயணிகளின் பாதுகாப்பிற்காக வழிபடும் ஒரு முக்கிய தலமாக கருதப்படுகிறது. பயணிகள் தங்கள் பயணங்களின் போது இங்குள்ள பிள்ளையாரை வணங்கி தேங்காய் உடைத்து வழிபட்டு செல்லுவது வழக்கமாக உள்ளது. முறிகண்டி பிள்ளையார் கோவில் யாழ் செல்லும் ஏனையின் வீதியில் கிளிநொச்சி மற்றும் முருகண்டி சந்தியிலே இது அமைந்துள்ளது. இந்த கோவில் விநாயக பெருமான் பிரதான தெய்வமாக வணங்கப்படுகிறார். பயணிகள் தங்கள் பயணங்களில் எந்தவித இடையூறு தடைகளும் இல்லாமல் செல்ல வேண்டுமாக இருந்தால் இந்த பிள்ளையாரை வணங்கி சென்றால் தங்களுடைய பிரயாணங்கள் எந்த ஒரு இடையூறுமின்றி இடம்பெறும் என்பது அவர்களுடைய ஒரு நம்பிக்கையாக கருதப்படுகின்றது. இந்த கோயில் வந்து நாங்கள் சிறு வயதில் எவ்வாறு பார்த்தோமோ அதே மாதிரியான தோற்றப்பாட்டோட வந்து இன்றைக்கும் வந்து எங்களுக்கு பழைய நினைவை நினைவூட்டும் முகமாக அதே மாதிரியாக இந்த கோயில் பராமரிக்கப்பட்டு வருகின்றது. நிறைய கோயில்கள் நாங்கள் பார்த்திருக்கிறோம். சின்ன கோயிலாக இருந்த கோயில்களை இப்ப இடித்து பெரிய அளவுல பிரம்மாண்டமாக கட்டியிருக்கிறார்கள். ஆனால் இந்த முருகண்டி கோயில் வந்து இன்னும் அவ்வாறு கட்டப்படவில்லை. பழைய நினைவு சின்னமாக நாங்கள் இதை பார்வையிட்டுக் கொண்டிருக்கின்றோம். முருகண்டி சந்தியிலே அமைந்திருக்கும் இந்த கோயிலை சுற்றி பல கடைகள் காணப்படுகின்றன. பலசரக்கு கடைகளாக இருக்கட்டும், தேநீர் கடைகள், கச்சான் கடைகள் என்று எல்லா கடைகளும் காணப்படுகின்றன. ஆனால் இதற்கொரு தனிச்சிறப்பு இருக்கின்றது. அது உங்கள் அனைவருக்கும் தெரிந்த ஒன்றாக காணப்படும். அதாவது முருகண்டியில கச்சானுக்கு மிக மிக சிறப்பு. இலங்கை முழுவதும் இந்த கச்சானுக்கு மிக ஒரு சிறப்பு இருக்கிறது. எந்த நாட்டிற்கு எங்கு சென்றாலும் அவர்கள் உடனே கூறுவது முருகண்டியில கச்சான் வாங்கி வர சொல்லி. அவ்வாறு முருகண்டி கச்சான் ஒரு பிரசித்தி பெற்றதாக காணப்படுகின்றது. இந்த கோயிலை வரலாற்று ரீதியாக நான் தேடி பார்த்த பொழுது இது யாழ் மாவட்டத்துக்குரிய கோயிலாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆனால் நிறைய பேர் வந்து இதை முல்லைத்தீவு மாவட்டத்துக்குரிய கோயிலாகத்தான் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அவ்வாறு தான் கூறப்படுகின்றது. ஆனால் வரலாற்று ரீதியாக நாங்கள் தேடும் பொழுது இந்த கோயில் வந்து யாழ் மாவட்டத்திலே திற்குரிய ஒரு கோயிலாக காணப்படுகின்றது. யாழ் மாவட்டத்தினுடைய ஒரு தேர்தல் தொகுதியாக கிளிநொச்சி காணப்படுகிறது. அப்பொழுது கிளிநொச்சியில இது அமைந்திருப்பதனால் இது யாழ் மாவட்டத்திற்குரிய கோயிலாக காணப்படுகின்றது.
இந்த கோயிலினுடைய கடைகள் வந்து இருபத்தி நான்கு மணி நேரமும் திறந்து காணப்படும். அதாவது பக்த அடியார்கள் இங்கு வந்து பிள்ளையாரை வழிபட்டு அவர்களுடைய நித்திர கலக்கங்களை கலைந்து பிரயாணம் செய்யும் பொழுது தங்களுடைய நித்திர கலக்கங்களை கலைந்து செல்ல வேண்டும் என்பதற்காக சாரதிகளுக்காக மிக முக்கியமாக இந்த கடைகள் முழு நேரமும் திறந்திருக்கின்றது. அவர்களுடைய இரவு பசியை போக்குவதற்காகவும் அவர்களுடைய நித்திரையை போக்குவதற்காகவும் வாகன வீதி விபத்து இடம்பெறாமல் இருப்பதற்காகவும் இந்த கடைகள் இருபத்தி நான்கு மணி நேரமும் திறந்திருப்பது மிக ஒரு சிறப்பாக காணப்படுகின்றது. அதனாலே நிறைய சாரதிகள் இந்த பிள்ளையாரை வணங்கிவிட்டு இரவிலே தேநீர் அருந்தி செல்லும் ச சூழலை இது உருவாக்கி கொடுத்திருக்கிறது என்றால் அது மிகையாகாது.
நீங்கள் பார்வையிட்டதுதான் இந்த கோயிலினுடைய அமைப்பாக காணப்படுகின்றது. என்னுடைய இந்த காணொளி பிடித்திருந்தால் மறக்காம என்னுடைய யூடியூப் தளத்தை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் நான் போடுகிற காணொளிகளை முழுமையாக பார்வையிடுங்கள், கொமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்போதான் நான் தொடர்ந்தும் என்னுடைய காணொளிகளை எவ்வாறு பதிவிட வேண்டும் என்ற அறிவை நான் பெற்றுக்கொள்ள முடியும். நன்றி உறவுகளே, அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம். மறக்காம என்னுடைய யூடியூப் தளத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க.